Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கணிதம் டாப்பிக்லேருந்து ஒரு தியரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ தியரி கொஸ்டின் அப்படின்னாலே கான்செப்ட் தெரிஞ்சிருந்தால் தான் அந்த கொஸ்டின் நம்மளால் அட்டன் பண்ணவே முடியும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஒரு மாறியில் அமைந்த ஒரு இரு ஒருபடி சமன்பாட்டிற்கு எத்தனை தீர்வுகள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு மாறினா நமக்கு என்னன்னு தெரியணும், அதுக்கப்புறம் ஒருபடி சமன்பாடுனா என்னன்னு தெரியணும், அதுக்கப்புறம் தான் அதுக்கு எத்தனை தீர்வுகள் இருக்குன்னு நமக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ மாறி மாறிலின்னு ரெண்டு விஷயம் இருக்கு, ஓகேங்களா? ஸோ மாறி மாறிலி. மாறி அப்படின்னா சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? சேஞ்சபிள். மாறிலி அப்படின்னா சேஞ்ச் ஆகாது, ஓகேங்களா? No change. அதாவது இது என்ன சொல்லலாம் அப்படின்னா வேரியபிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ ஒரு ஈக்குவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வேரி மாறி அப்படின்னா என்ன, வேரியபிள் அப்படின்னா இப்போ X Y Z A B C இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு ஈக்குவேஷனில் எழுதுவோம் இல்லையா? இப்போ X square plus X plus Y இந்த மாதிரி எழுதுகிறோம் இல்லையா? இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ் ஒய் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மாறி. ஏன் மாறின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா எக்ஸுக்கு இப்போ இந்த ஈக்குவேஷனில் எக்ஸுக்கு பதிலாக ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் ஒரு வேல்யூ வரும், எக்ஸுக்கு பதிலாக ரெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் ஒரு வேல்யூ வரும், மூணுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் ஒரு வேல்யூ வரும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எக்ஸ் ஒய் ஏ பி இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேற வேற வேல்யூஸ் கொடுத்து அந்த ஈக்குவேஷனுக்கு சொல்யூஷன் நம்மளால கொண்டு வர முடியும், ஓகேங்களா? ஆனால் மாறிலி அப்படின்னா கான்ஸ்டன்ட் வேல்யூ. இப்போ வந்து என்ன சொல்றது, எக்ஸ் ப்ளஸ் டூ அப்படின்னு இருந்ததுன்னா அப்படின்னா இந்த ரெண்டுங்கிறது எப்பயுமே மாறாது, ஓகேங்களா? ரெண்டாக இருக்கட்டும், நாலாக இருக்கட்டும், எட்டாக இருக்கட்டும், முப்பத்தாறாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்பர்ஸில் வந்துச்சு அப்படின்னா அது மாறவே மாறாது, அப்படியே தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆல்ஃபபெட்டிக்கல் வந்துச்சு அப்படின்னா எக்ஸ் ஒய் ஏ பிசி என்ன மாதிரி போட்டாலும் சரி, ஓகேங்களா? ஸோ ஆல்ஃபபெட்ஸில் இந்த மாதிரி எது வந்தாலும் சரி அதை நம்ம எப்படி சொல்லலாம், அதை வந்து மாறி அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ ஆல்ஃபா இது கிடையாது, வேற எந்த மாதிரி வேணா கொடுக்கலாம். லாம்டா, அதுக்கப்புறம் மியூ, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது கே, இந்த மாதிரி எந்த மாதிரி வேணால் கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ மாறி அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு கான்ஸ்டண்ட்டாக நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கு என்ன வேல்யூ வேணால் நம்மளால் சப்ஸ்டியூட் பண்ண முடியும், அதுதான் மாறி. மாறிலி அப்படின்னா அது வந்து நம்பர்ஸில் வந்துடும், இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ்டாக வந்துடும், அதுதான் மாறிலி, ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருபடி சமன்பாடு. நார்மலாக சமன்பாடு அப்படின்னாலே ஈக்குவ ஈக்குவல் டு இருக்கும், ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஏ ஈக்குவல் டு பி, அப்படி இல்லை அப்படின்னா A plus B equal to one, இந்த மாதிரி ஈக்குவல் டுல வந்துருச்சு அப்படின்னாலே அது வந்து சமன்பாடு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருபடி சமன்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருபடி சமன்பாடுன்னு சொன்னாலும் சரி, நேரியல் சமன்பாடுன்னு சொன்னாலும் சரி, அதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு, ஓகேங்களா? அதாவது ஒருபடி சமன்பாடு அல்லது நேரியல் சமன்பாடு. ஸோ இந்த மாதிரி எந்த மாதிரி கொடுத்தாலும் ரெண்டுமே ஒன்று தான். அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு மாறி மட்டும்தான் இருக்கும், ஓகேங்களா? ஒரே ஒரு மாறி தான் இருக்கும். அந்த மாறியோட பவரில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமமே ஒன்று தான் இருக்கும், ஓகேங்களா? அதாவது பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தான் இருக்கணும். ஓகேங்களா? மேக்ஸிமம் பவரே ஒன்று தான் இருக்கணும். ஒரே ஒரு மாறி தான் இருக்கணும். மேக்ஸிமம் பவரே ஒன்று தான் இருக்கணும். மாறியில் இருந்தாலும் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒருபடி சமன்பாடு, அப்படி இல்லைன்னா நேரியல் சமன்பாடு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ, அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஏழு, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது y plus sorry y minus எட்டு ஈக்குவல் டு பத்து. இந்த மாதிரி என்ன வேணா இருக்கலாம். இந்த இடத்துல எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது என்ன? மாறி. ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு மாறி தான் இருக்கணும். அதோட பவர் மேக்ஸிமமே ஒன்று தான் இருக்கணும். நீங்கள் பாருங்கள், எக்ஸ் பவர் ஒன்று, எக்ஸ் பவர் ஒன்று, ஒய் பவர் ஒன்று. ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ஸ்கொயர்லாம் வரக்கூடாது. ஓகேங்களா? அதெல்லாம் இருபடி சமன்பாடாக மாறிடும். ஒருபடி சமன்பாடு அப்படின்னா பவர் வந்து ஒன்று தான் இருக்கணும், மேக்ஸிமமே ஒன்று தான் இருக்கணும். அதே மாதிரி ஒரே ஒரு மாறி தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதுதான் ஒருபடி சமன்பாடு. இப்போ இது வரைக்கும் வந்தாச்சு. இப்போ இதுக்கான தீர்வு எத்தனை இருக்குன்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இதை எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ எக்ஸ் மட்டும் நமக்கு வேணும்னா என்ன பண்ணுவோம்? இந்த அஞ்சு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் என்ன ஆகும்? மைனஸ் அஞ்சுன்னு ஆகும். எத்தனை தீர்வு வந்திருக்கு? ஒரே ஒரு தீர்வு தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இதை வச்சுக்கோங்க, எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஏழு. ஆறு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணால் என்ன ஆகும்? மைனஸில் போகும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று. ஓகேங்களா? ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு மாறியில் அமைந்த ஒருபடி சமன்பாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரியாக ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கும். ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஒருபடி சமன்பாடு, நேரியல் சமன்பாடு எந்த மாதிரி கொடுத்தாலும் அதுக்கு எத்தனை தீர்வு இருக்கும்? ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கும். எக்ஸாம்பிள் ஏதோ ஒன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கு எத்தனை தீர்வு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம போட்டு பார்த்தா ஈஸியாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தியரி கொஸ்டின் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு கான்செப்ட் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நம்மளால அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய தியரி கொஸ்டின் இருக்குது. புக்ல இருந்து எல்லாமே சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஷார்ட்ஸாவோ இல்லைனா வீடியோவாவோ அடிக்கடி தரேன். ஓகேங்களா? ஸோ உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாமுக்கு என்ன மாதிரி தியரி கொஸ்டின் கேட்டாலும் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.